சந்தைக்கு வந்துட்டோம் அப்படிங்கிறதுனால கொடுத்துட்டு போகணுங்கிற அவசியம் இல்லை.
நம்ம வீட்டுல இறை இருக்கு எல்லாமே.
சரி.
நான் வீட்டுல எனக்கு எல்லாமே தே- குட்டி வளர்க்க செய்ய என்னால வந்து முடியும். நாங்க இதான் எங்களுக்கு தொழிலேமோ.
சரிக்கா. சரிங்க.
நாங்க அதனால இந்த குட்டி வந்து நாங்க கொடுக்க மாட்டேன்.
ஒரு எ- எத்தனை குட்டி வளர்த்தா ஒரு பெண்களுக்கு வந்து லாபம் கிடைக்கும்?
ஏன் ஒரு இருபது குட்டி வளர்த்தோம்னா நம்ம சம்பளம் கட்டுப்படி ஆகும்.
நம்ம சம்பளம் எ- ஒரு ஒரு மாசம் எவ்வளவு எடுக்கலாம் அதுல இருந்து?
நம்ம சம்பளம். நான் இருபத்தஞ்சு வருஷமா அந்த குட்டி தான் வளர்க்குறேன்.
இருபத்தஞ்சு வருஷமா?
இருபத்தஞ்சு வருஷமா ரெண்டு பிள்ளைகளை இந்த குட்டியில வளர்த்தேன். நான் கட்டி கொடுத்து இப்போ பிஏ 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 படிக்க போட்டிருக்கேன்.
ஆ, இப்ப குட்டிகள் வளர்த்தா கெட்டியே கொடுத்துருக்கீங்க.
ஆ கண்டிப்பா.
சரிக்கா, ரொம்ப சந்தோஷம். அதாவது நீங்க மட்டும்தானே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா?
ஆமா, இன்னும் எங்க வீட்டுக்காரர் குட்டி நான் முப்பத்தஞ்சு ரூபா சொல்றேன், அவங்க முப்பத்தி ஒரு ரூபாய்க்கு கேக்குறாங்க.
சரிங்க. சரிங்க.
நீ இப்ப நான் முப்பத்தி மூணுனா கொடுக்குறேன்னு சொல்றேன், அவங்க வாங்க மாட்டேங்கிறாங்க.
சரிங்க.
இந்த வருஷம் சந்தை ரொம்ப கீழே இருக்குது.
ரொம்ப கீழே இருக்கு. என்ன மதிப்பு வரும் ஒவ்வொரு குட்டியும்?
ஆ
என்னென்ன மதிப்பு வரும் அந்த குட்டிகள்லாம்?
ஒரு குட்டி இந்த குட்டியெல்லாம் பன்னெண்டு பன்னெண்டு கிலோ விழுகும். அந்த அந்த குட்டி பதினஞ்சு கிலோ விழுகும்.
பன்னெண்டு பன்னெண்டு கிலோ. ஆ, கே- வழியே இல்ல.
அப்பையும் கேட்க மாட்டேங்கிறா. பதினோரு ரூபாய்க்கு கூட கேட்கறதுக்கு வழி இல்லை இன்னைக்கு. ஆ வழியே இல்லை இன்னைக்கு.
அதாவது சந்தை நிலவரம் கம்மியா இருக்கு இங்க.
சந்தை நிலவரம் ரொம்ப மோசமா இருக்கு இன்னைக்கு.
நீங்க எத்தனை வளர்த்தீங்கக்கா இந்த மாதிரி?
நாங்க இங்க ம- வீட்டுல செம்பரி குட்டி வேற வச்சிருக்கோம் வீட்டுல. அதனால இதை முட்டுன்னு சொல்லி தான் கொடுப்போம்.
சரிங்க.
இந்த இல்லாட்டி கொடுக்க மாட்டேன்.
ஆ,
நல்ல குட்டி இன்னைக்கு நம்ம நாளைக்கு வாங்க முடியுமா அந்த குட்டி?
வாங்க முடியாது.
அதனால வந்து அந்த வீட்டுக்கு கொண்டு போவோம்னு திருப்பி கொண்டு போறேன்.
அஹ் வீட்டுக்கு திரும்ப கொண்டு போயிருவிய?
ஆமா, கொண்டுட்டு போறேன். நான் கொண்டு போயிருவேன்.
அத கொண்டு போயிருவிய.
ஆ
அதாவது அஹ், அவ கசடாடி கம்மியா கொடுக்க வேண்டாம் தேவையில்லைன்னு நினைக்கிறீங்க.
ஆ நான் கொடுக்க மாட்டேன்.
ஆ, நம்ம நமக்கு எந்த ஊருங்கக்கா?
ஆ, நான் கண்டிப்பா கொடுக்க மாட்டேன். நமக்கு சிந்தலக்கரை.
சிந்தலக்கரை.
ஆ
அதாவது இங்க சந்தைக்கு வந்துட்டோம் அப்படிங்கறதுனால கொடுத்துட்டு போகணுங்கிற அவசியம் இல்லை.
நம்ம வீட்டுல இறை இருக்கு எல்லாமே.
சரி.
நான் வீட்டுல எனக்கு எல்லாமே தே- குட்டி வளர்க்க செய்ய என்னால வந்து முடியும். நாங்க இதான் எங்களுக்கு தொழிலேமோ.
சரிக்கா. சரிங்க.
நாங்க அதனால இந்த குட்டி வந்து நாங்க கொடுக்க மாட்டேன்.
ஒரு எ- எத்தனை குட்டி வளர்த்தா ஒரு பெண்களுக்கு வந்து லாபம் கிடைக்கும்?
ஏன் ஒரு இருபது குட்டி வளர்த்தோம்னா நம்ம சம்பளம் கட்டுப்படி ஆகும்.
நம்ம சம்பளம் எ- ஒரு ஒரு மாசம் எவ்வளவு எடுக்கலாம் அதுல இருந்து?
நம்ம சம்பளம். நான் இருபத்தஞ்சு வருஷமா அந்த குட்டி தான் வளர்க்குறேன்.
இருபத்தஞ்சு வருஷமா?
இருபத்தஞ்சு வருஷமா ரெண்டு பிள்ளைகளை இந்த குட்டியில வளர்த்தேன். நான் கட்டி கொடுத்து இப்போ பிஏ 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 படிக்க போட்டிருக்கேன்.
ஆ, இப்ப குட்டிகள் வளர்த்தா கெட்டியே கொடுத்துருக்கீங்க.
ஆ கண்டிப்பா.
சரிக்கா, ரொம்ப சந்தோஷம். அதாவது நீங்க மட்டும்தானே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா?
ஆமா, இன்னும் எங்க வீட்டுக்காரர் இருக்காரு. நாங்க ரெண்டு பேர் தான்.
நீங்க ரெண்டு பேரும்?
ஆமா, எங்களுக்கு சப்போர்ட்டுக்கு வேற ஆள்லாம் கிடையாது கிடையாது.
வேற ஆள் கிடையாது. நீங்க ரெண்டு பேரும் தான் பார்த்து வளர்த்து விற்பனை பண்றது வைக்கிறது எல்லாம்.
எல்லாமே நாங்க தான்.
எப்படி குட்டிகள் தேர்வு செஞ்சு வாங்குவீங்க?
நாங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த இப்படி கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சி ஜோடி ரேட்ல வாங்குவோம். செம்பரி குட்டி தான் நிறைய வாங்குவோம்.
சரிங்க.
இந்த வட்டம் வெள்ளாட்டம் குட்டி அறுப்புக்காக வாங்கினோம்.
சரிங்க.
தீபாவளிக்கு கொஞ்சம் போடலை. ரெண்டு குட்டி போட்டு மூணு குட்டி நிப்பாட்டிட்டோம்.
சரிங்க. ஆ,
இன்னும் இந்த குட்டி வந்து நாங்கள் தைப்பொங்கல் வரைக்கும் வளர்த்தோம்னா எங்களுக்கு இதில் ரொம்ப லாபம் கிடைக்கும்.
லாபம் கிடைக்கும், உறுதியா லாபம் இருக்கு.
லாபம் கிடைக்கும், உறுதியாக லாபம். இந்த தைப்பொங்கல் வரைக்கும் வளர்த்தோம்னா நான் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நான் இது முதலாக்கிடுவேன்.
சரிங்க சரிங்க. இந்த இதை உருவாக்கிடலாம், உறுதியா உருவாக்கிடலாம்.
இது ஐம்பதாயிரத்துக்கு நான் முதலாக்குவேன் கண்டிப்பா, உறுதியாகும்.
அதாவது ஆடு வளர்த்தா நஷ்டம் இல்லை.
நஷ்டமெல்லாம் கிடையாது. நாம நம்ம வந்து இப்போ இதை கொடுத்துட்டு போனா தான் எனக்கு நஷ்டம்.
ஆடு வளர்த்த ஆ, இப்ப கொடுத்துட்டு போனா நஷ்டம்.
நஷ்டம் தான். நான் அதனால இப்போ கொடுக்க மாட்டேன்.
சரிங்க சரிங்கக்கா. இப்ப நம்ம எதிர்பார்க்கிற ரேட் என்னது?
இப்போ எதிர்பார்க்குற ரேட் வந்து நான் முப்பத்தி மூணாயிரத்தை எதிர்பார்க்குறேன். இதுக்கு முப்பத்தி மூணா முப்பத்தி மூணாயிரம் ரூபா தான் எதிர்பார்க்குறேன்.
சரிங்க. மூணு மூணையும் சேர்த்து முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் எதிர்பார்க்கறீங்க. சரிங்கக்கா. அவங்க என்ன கேள்வியில இருக்கு இப்போ?
அவங்க வந்து முப்பத்தி ஒரு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
முப்பத்தி ஒரு ரூபாய் கேட்காங்க. வாய்ப்பே இல்லை கொடுக்க.
எனக்கு வந்து நாங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போகல இன்னைக்கு.
ஆ,
அதனால எங்களுக்கு இதுல சம்பளம் வேணும்.
சம்பளம் வேணும், நட்டம் தான் இல்லக்கா?
இல்லாட்டி கொடுத்தா எனக்கு நட்டம் வந்துடும் இதுல.
சரிங்கக்கா சரிங்கக்கா.
ஆமா, கண்டிப்பான முறையில அது கொடுக்க வாய்ப்பே கிடையாது.
சூப்பர் சூப்பர் சூப்பர்க்கா. அதான் கொடுக்க வாய்ப்பே கிடையாது.
இந்த குட்டியை நான் ஊருக்கே கொண்டு போய் நாங்க வந்து சீனாரப்பட்டு சீனாரப்பட்டு அகத்தி கொலை, அதனால வேண்டி அதை கொடுத்து நாங்க வந்து வளர்க்குறோம்.
சரிங்க, ஊருக்கு ஏத்திடுவீங்க. என்னென்ன தீவனம் போட்டு வளர்க்குறீங்க? சரிங்க, கொஞ்சம் வரமா வாங்க. ஆ சரிக்கா. குட்டிகளை வளர்த்துறீங்க.
வளர்க்குறோம்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க சார்.
ஆ
சூப்பரா பேசியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. அதாவது உங்களை மாதிரி பெண்களும் இந்த மாதிரி ஆடு வளர்த்தா முன்னேறிக்கலாம், கஷ்டப்பட வேண்டிய தேவையில்லை, முன்னேறிக்கலாம்.
ஆடு வளர்த்தா ரொம்ப முன்னேறிக்கலாம். நம்ம வேலைக்கு போனா தான் நம்மளுக்கு வந்து க சம்பளம் வந்து அன்னன்னைக்கு செலவழிச்சிடுறோம். இது வந்து அதை வந்து தங்கி இருக்கும்.
ஆ ஆ நம்மளுக்கு மிச்ச காசு தான்
நம்ம ஆ, இது நான் அந்த தைப்பொங்கல் வரைக்கும் வளர்த்தோன்னே எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு போகும். இன்னைக்கு முப்பத்தோரு ரூபாய்க்கு கொடுத்துட்டு போனா நான் இந்த ரெண்டு மாசத்துல பத்து பத்தாயிரத்துக்கு நான் வேலை வளர்த்தா இடையில இருக்குமா?
உறுதியா கிடைக்கும், கிடைக்காது.
இருக்காது. அந்த கார்த்திகை மார்கழி ரெண்டு மாசம் வளர்த்தோன்னே எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் முதல் தான் இது.
இதுனா மொத்தமா கிடைக்கும். ஆ
நான் அதை வந்து அதனாலதான் இப்ப இவரை கொடுக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கேன். இவர்கிட்ட கண்டிப்பா உறுதியா இருக்கு.
அதானக்கா அண்ணன் கொடுக்கணுங்காங்களா? அப்பனா
அவர் கொடுக்கணுன்றாரு, நான் கொடுக்க மாட்டேன்றேன்.
கொடுக்க மாட்டியே. குட்டி நல்ல குட்டி தான், நல்ல கலராவும் இருக்கு, சைஸாவும் இருக்கு.
ஆமா, கொடுக்கவே மாட்டேன். நல்ல குட்டி. ஆமா,
ஒவ்வொன்று என்னென்ன மதிப்பு பெறும்னு கால்குலேட் பண்ணீங்களா?
நாங்க வந்து இது வந்து ஒண்ணு ஒண்ணு பண்ண இது வந்து எப்படி கூடி பார்த்தாலும் நாங்க ப பன்னெண்டு ரூபா முதலாக்கிடுவோம்.
சரிங்க.
இன்னைக்கு முதலாக்குனாலும் பன்னெண்டு ரூபாய்க்கு ஆக்கிடுவோம்.
ஆ
அதை வந்து நாங்க இருக்கணும் தைப்பொங்கல் வரைக்கும். இப்போ வந்து கார்த்திகை பிறந்துருச்சு, அதனால நாளைக்கு வந்து ஒரு குட்டி ஓடும், நாளை ரெண்டு குட்டி நிப்பாட்டி வச்சிருக்கோம்.
சரிங்கக்கா. ஆ சரிங்கக்கா
கண்டிப்பா உறுதியா நாங்க வந்து நாளைக்கு ஒரு குட்டி போடுவோம், ரெண்டு குட்டி நிப்பாட்டிக்கிறோம்.
சரிங்கக்கா சரிங்கக்கா, ரொம்ப நன்றிக்கா. All the best, success ஆகுங்க.
ah.
சரிங்கக்கா.